ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் புதுசாக ஒரு விசிறி வலை வாங்கியிருக்கோம். அதை அன்பாக்ஸ் பண்ணுறதா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அன்பாக்சிங்னா பாக்ஸ் எங்கன்னு கேட்கக்கூடாது. வரும்போதே இந்த சாக்கில் தான் இந்த மாதிரி தச்சு கொடுத்து விட்ருந்தாங்க. இதை பிரிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு.
இது ஒரு நிமிஷம் ஆச்சு.
கிழிச்சு எடுக்கலாம், இருந்தாலும் நம்மளுக்கு அந்த சாக்கும் அந்த நூலும் வேணுன்றனால தான் பிரித்து எடுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வலையை எடுத்து பார்ப்போம், வலை எப்படி இருக்குன்னு. நம்மளுக்கு பச்சை கலர் வலை கொடுத்துருக்கா, அப்படி நரம்பு வலை தான். இது இழுகயிறு நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. இது வரைக்கும் விசிறி வலை வீசினது இல்லை, இனிமேல் தான் வீசி பழகணும்.
ஆ வீசுவாயா? நின்றுட்டு வீசுவேன் அதான்.
இனிமேல் நம்ம சேனலில் விசிறி வலையை பயன்படுத்தி மீன் பிடிக்கிற வீடியோலாம் கண்டிப்பாக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம்.
தண்ணி வேணும்ல.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.
ஒரு மணி.
இது எத்தனை பேஜுமா? இது அப்படி. ம் ம்
ம்.
நாலு அஞ்சு அஞ்சு ஆறு பேஜ் மொத்தம்.
ம்.
உட்காருவாங்கள. இது சின்ன ஐயம், இது பெருசு கொஞ்சம். ரெண்டு மூணு நாலு பத்துக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒம்பது பத்துக்கு ஒரு பெரிய ஈயம் போட்டிருக்கு.
ஒம்பது ஈயம் சின்ன ஈயம் போட்டிருக்காங்க, ஒரு ஈயம் பெரிய ஈயம் போட்டிருக்காங்க.
எல்லாமே நான் இல்லைன்னா
ஒம்பது ஈயத்துக்கு ஒரு பெரிய ஈயம் கணக்கில் சுற்றி வர மாதிரி போட்டிருக்காங்க ஈயம். வேலைப்பாடெலாம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. நம்ம இன்னும் விசிறி பார்த்தா தான் வலை எப்படி இருக்குது என்ன ஏதுன்னெலாம் இனிமேல் தான் தெரியும்.
வாயா.
இருவாங்களா இருவாங்களா
ஆ.
அடுத்து இனிமேல் தான் வயலில் கம்மாயில் வீசி பழகுற வீடியோலாம் கண்டிப்பாக அப்லோட் பண்ணோம், பாருங்கள்.
இங்கே வரணுமா?
ம் இப்படியே எடுத்து சும்மா இது மட்டும் ஓகே, சும்மா தூக்கி மொத்தமாக
ஓகே, பண்ணிடவா?
ம்.